நீங்க தான் அதிமுகவோட பெஸ்ட்ங்கிறதுக்கு என்ன இருக்கு?
அதை அதை எதுவுமே பேசல, நீங்க எப்படிங்க சொல்றீங்க?
எதுவுமே நீங்க பேச மாட்டீங்களே. அதிமுகவோட நீங்க எந்த வகையில பெஸ்ட்? அப்ப
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பதே பாமரர்களுக்கும் பண்ணையார்களுக்கும் இடையே நடக்கின்ற அரசியல் போர்.
பண்ணையார்களுக்கும் யாரு பண்ணையார்கள்?
ஆமா, திமுக என்பது ஒரு பண்ணையார் கட்சி, பண்ணையார்த்தனம் கொண்ட ஒரு கட்சி.
அதிமுக.
நாங்க வந்து ரெண்டே அணி தான் எங்க போட்டியே.
ஆ,
ஒன்று திமுக அணி, இன்னொன்று வந்து தவெக அணி. இதில் எந்த அணி வெற்றி பெறப் போகிறது என்பதுதான்.
தவெக அணின்னா யார் யார் இருக்கா?
தாயுள்ளத்தோடு எங்கள் தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் அரவணைக்க போறாரு. டிசம்பருக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட ஒரு கூட்டணியை அண்ணன் விஜய் அவர்கள் அறிவிப்பார்.
இல்ல சார், வெளியில ஆப்ஷன்ல வேற யாரும் இருக்கிற மாதிரி தெரியலையே.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதுதான் உண்மையான சமூக நீதி என்று எங்கள் தலைவர் மதுரை மாநாட்டில் பேசினார்.
ரைட்.
இந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று யாரெல்லாம் கேட்கிறார்கள்?
விசிகா கேட்டிருக்கு, கம்யூனிஸ்ட் கேட்டிருக்கு, இன்னும் நிறைய கட்சிகள் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இது நிறைய முறை பேசினதாச்சே.
இங்க நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சியை சமூக நீதி ஆட்சி என்று சொல்வது அபத்தமா இல்லையா?
ஏன்?
கூட்டணி கட்சியினுடைய உழைப்பு இல்லாமல் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சா?
அதுக்கு தான் எம்எல்ஏ ஆயிருக்காங்கல்ல, அது அதிகாரம் தானே.
அதிகாரத்துல ஏன் பங்கு கொடுக்க மாட்டேன்றீங்க?
எம்எல்ஏங்கிறது அதிகாரம் இல்லையா? ஓட்டு இன்னும் நம்ம நிரூபிக்கல, அன்டெஸ்டட் வாட்டர் தான். ஸோ அப்போ அதுக்கடுத்து சீமான் எட்டு சதவீத ஓட்டோட தனியாக நிற்கிறாரு. அதை தாண்டி தானே நம்ம நம்ம எடுத்தோன்னே நம்ம எங்களுக்கு திமுகவுக்கு மட்டும்தான், அதிமுக இவங்கெல்லாம் எங்களுக்கு கவலையே கிடையாதுன்னு பேசாம தவிர்க்கிறது.
அதாவது இத்த இத்த இத்தனை மாதங்கள் காத்திருந்துட்டீங்களா? ஒரு ஆறு மாசம் காத்திருங்க, யாரோட ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரிய போகுது.
இல்லை, இன்னும் ரெண்டு மாசம் காத்து இருந்தா நீங்க அதிமுகவோட கூட்டணி போயிருவீங்களோ?
நாங்க ஏன் அதிமுக கூட்டணி போனோம்?
பேசவே மாட் பேசவே மாட்டீங்களே. திமுக ஆட்சி சரியில்லை, எனக்கு போடுன்னு நம்ம கேட்கிறோம். அந்த இடத்துல திமுக சரியில்லைன்ற இடத்துல ஆட்டோமேட்டிக்காவே அப்ப திமுக சரியில்லையா, இங்க அதிமுக தான் எனக்கு அடுத்த ஆப்ஷன் பெரிய ஓட்டு வங்கி இருக்குல்ல, மக்கள் இருக்காங்களா, அதிமுக வாக்காளர்கள் இருக்காங்க, நீங்க தான் அதிமுக விட பெஸ்ட்டுங்கிறதுக்கு என்ன இருக்கு?
மக்களில் அதை அதை எதுவுமே பேசல, நீங்க எப்படிங்க சொல்றீங்க?
எதுவுமே நீங்க பேச மாட்டீங்களே. அதிமுக விட நீங்க எந்த வகையில பெஸ்ட்? அப்ப
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பரப்பு இணை செயலாளர் loyola mani. வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
இன்றைக்கு ரெண்டாவது நாளா மக்கள் சந்திப்பை விஜய் அவர்கள் நடத்திட்டு இருக்கிறாரு. எப்படி போயிட்டு இருக்குது?
இல்லை, மிகப்பெரிய ஒரு எழுச்சியான ஒரு பயணமாகத்தான் தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுடைய அந்த மக்கள் பயணத்தை நம்ம பார்க்கணும். கடந்த வாரம் வந்து திருச்சியிலிருந்து அவர் பயணத்தை தொடங்கினார். திருச்சி என்பது தமிழ்நாட்டினுடைய அரசியலின் திசை வழியை மாற்றக்கூடியதுதான் திருச்சி.
அந்த வகையில் தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டின் அரசியலின் திசை வழியை மாற்றக்கூடிய வகையில் தான் எங்களுடைய திருச்சி பயணம் இருந்தது. திருச்சியை திணறக்கூடிய வகையில் மக்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்தாங்க. அதன் பிறகு அரியலூரில் மிகப்பெரிய ஒரு மக்கள் தன்னெழுச்சியாக வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்தாங்க. நேரமின்மையின் காரணமாக பெரம்பலூரில் தலைவரால் பேச முடியல. இன்னொரு நாட்களில் கண்டிப்பாக அவர் பெரம்பலூருக்கு போவார். அடுத்த கட்டமாக இன்று நாகப்பட்டினத்தில் மக்களை சந்தித்து தலைவர் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து இப்போ திருவாரூரை நோக்கி தலைவர் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறாங்க. செல்லும் இடமெல்லாம் மக்கள் இன்முகத்தோடு தாயன்போடு வரவேற்கிறாங்க. இதுதான் மாற்றத்திற்கான ஒரு தொடக்கமாக நம்ம பார்க்கணும். எப்படி ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு மக்கள் தானாக வந்து வரவேற்பு கொடுப்பார்களோ அதே போன்று அண்ணன் விஜய் அவர்களுக்கு மக்கள் தானாக வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க. இந்த பயணம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பயணமாக நாங்கள் பார்க்கிறோம்.
இப்படி சொல்றேன் ஏன்னா மற்ற கட்சியினரெல்லாம் விமர்சிக்கிறாங்க எப்படின்னா, கூட்டமெல்லாம் ஓட்டாகாது, கூட்டம் கூடும், அதுக்காக ஓட்டாயிடுமா அப்படின்னு கேட்குறாங்களே.
இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு கூடிய கூட்டம் தானே ஓட்டாக மாறியது. அப்போ எங்களுக்கு கூடக்கூடிய கூட்டம் என்பது ஓட்டாக மாறக்கூடிய கூட்டம் தான்.
ம்
இதே கூட்டம் தானே அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் ஓட்டு போட்டாங்க. அப்பெல்லாம் இவர்களுக்கு வந்து வாக்காளர்களாக தெரிந்தவர்கள் எங்கள் அண்ணன் விஜய் அவர்களுக்காக கூடிய போது எப்படி இவர்கள் ரசிகர்களாக தெரிகிறாங்க?
இல்லை, எம்ஜிஆருக்கு கூட்டம் கூடுச்சு, பொலிட்டிசைஸ் ஆகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து அவர் ஐம்பத்தி ரெண்டில் வரார் எம்ஜிஆர் திமுகக்குள்ளே, அதுலேருந்தே உள்ளே இருக்கிறாரு, கட்சியில் பிரச்சாரகராக இருக்கிறாரு, நட்சத்திர பேச்சாளராக இருக்கிறாரு, கொள்கை பரப்பு செயலாளர், பொருளாளராக, இப்படி ஒரு திமுகக்காக கடுமையாக உழைச்சு தன்னுடைய ரசிகர்களையும் திமுக தொண்டர்களாக மாற்றி அதுக்கப்புறம் அதிமுக வராரு. அவருக்கு இருந்த வரவேற்பு, ஸோ அது ஓட்டை கன்வெர்ட் ஆகிறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ் தெரிஞ்சுது, அது நடந்தும் இருந்துச்சு. மற்ற கட்சியினரும் நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக அதிமுகவுக்கும் கூட்டம் கொடுத்து அது ஓட்டாகுது எல்லாம். இப்போ விஜயகாந்த் உதாரணம் கொடுக்குறாங்க, எவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டங்கள் எல்லாம் கூட்டியிருக்கிறாரு, எட்டு சதவீதம் பத்து சதவீதம் வரைக்கும் தானே போக முடிஞ்சுது. பாமக பிரம்மாண்டமான கூட்டங்களை கூட்டும், அவங்களுக்கும் அதே அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதம் தானே போக முடிஞ்சுது. இப்படி இந்த காயின்ல வைக்கிறாங்க. விஜய்க்கு வாக்குகள் வராதுன்னு யாரும் சொல்லலை, ஆனால் இது அந்த வெற்றி நீங்கள் சொல்கிற மாதிரி ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு அந்த அளவுக்கானதாக இருக்குமா?
இல்லை, அதற்கான வாய்ப்புகள் சூழல் உருவாகி கொண்டிருக்கு. அதாவது நீங்கள் சொல்றீங்க எம்ஜிஆர் அவர்களே அவர்களை வந்து எங்களோடு ஒப்பிடுறீங்க. எங்கள் தலைவர் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுடைய தீவிரமான ஒரு ரசிகர் தான். எம்ஜிஆர் அவர்கள் எப்படி மக்களுக்கு உதவி செய்தார்களோ அதே போன்று நம் ரசிகர்களும் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தான் ரசிகர் மன்றத்தை அவர் நற்பணி மன்றமாக மாற்றினார். அந்த நற்பணி மன்றம் தான் மக்கள் இயக்கமாக மாறியது. அந்த மக்கள் இயக்கம் தான் இன்று தமிழக வெற்றி கழகமாக பரிணாமம் அடைந்து வருது. அதே போன்று பின்னாடி லட்ச பின்னாடி திரண்ட லட்சக்கணக்கான ரசிகர்களை வெறும் ரசிகர்களாக வைத்துக் கொள்ளாமல் அவர்களை எல்லாம் தொண்டர்களாக மாற்றினார்.
நிறைய நிறைய நடிகர்கள் ரசிகர் மன்றத்தை நற்பணி மன்றமா வச்சிருக்காங்கல்ல.
அந்த தொண்டர்களை பக்குவப்படுத்தி அரசியல் மயப்படுத்தி இன்று அரசியல் அரசியல்வாதிகளாக உருவாக்கியிருக்கிறார். எல்லோருக்கும் அரசியல் அனுபவமும் மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் குறித்தும் மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தன் பின்னாடி வந்த தம்பி தங்கைகளை வந்து அரசியல் மயப்படுத்தியிருக்கிறார். அரசியல் மயப்பட்டதுனால தான் தலைவர் அவர்கள் கட்சி ஆரம்பித்தவுடன் யாரும் வேற கட்சிக்கு போலையே.
அரசியல் மயப்பட்டதுனால தான் தமிழக வெற்றி கழகம் என்கின்ற இந்த அரசியல் கட்சி மக்களுக்கான ஒரு புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்று ஒரே குடும்பமாக நாங்கள் நிற்கிறோம்.
இல்ல, அங்கிருந்து நிறைய பேர் வெளியில போனாங்கல்ல, வேற கட்சிகளுக்கு போனாங்கல்ல,
புரியுதுங்களா? யார் போனா?
நிறைய பேர் அப்பப்ப பாக்குறோம்ல.
யாரோ ஒருத்தர், ஒரு அஞ்சு பேர் சொல்லுங்களேன். ஒரு முக்கியமான நபர் ஒரு அஞ்சு பேர் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வெளியேறி வேற ஒரு கட்சிக்கு போனாங்க அப்படின்னு சொல்லுங்க.
ம். இல்ல, அங்க விஜய் மட்டும் தானே முகம், விஜயை தவிர வேற யாரும் முகம் இல்லைன்னு.
ஏன் எங்கள் பொதுச் செயலாளர் ஒரு முகமாக இருக்கிறாரு, ஆதவ் அர்ஜுனா சார் அவர் ஒரு முகமாக இருக்கிறாரு, சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் ஒரு முகமாக இருக்கிறாங்க, எங்கள் கொள்கை துணை பொதுச் செயலாளராக இருக்கிற ராஜ்மோகன் அவர்கள் முகமாக இருக்கிறாங்க.
ம்.
அங்கு பலரும் பல முகங்களாக இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனி திறமைகள் இருக்கு. திறமையின் அடிப்படையில் பல அங்கீகாரங்களை எங்கள் தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. சாமானியர்கள் முதல் இந்த கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு எல்லோருக்கும் எங்கள் தலைவர் அவர்கள் தேடி தேடி பதவி கொடுத்திருக்கிறாரு. தமிழ்நாடு முழுவதும் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் எல்லோரும் பாமர குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பதே பாமரர்களுக்கும் பண்ணையார்களுக்கும் இடையே நடக்கின்ற அரசியல் போர்.
பண்ணையார்களுக்கும் யாரு பண்ணையார்கள்?
ஆமா, திமுக என்பது ஒரு பண்ணையார் கட்சி, பண்ணையார்த்தனம் கொண்ட ஒரு கட்சி.
அதிமுக,
நாங்க வந்து ரெண்டே அணி தான் எங்க போட்டியே.
ஆ,
ஒன்று திமுக அணி, இன்னொன்று வந்து தவெக அணி. இதில் எந்த அணி வெற்றி பெறப் போகிறது என்பதுதான்.
தவெக அணின்னா யார் யார் இருக்கா?
அந்த அணி உருவாகக்கூடிய சூழல்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. டிசம்பருக்கு பிறகு மிக பிரம்மாண்ட கூட்டணி உருவாக போகிறது. அந்த கூட்டணி குறித்து எங்கள் தலைவர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க போறாங்க. எங்கள் அண்ணன் விஜய் அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர். தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில் கூட்டணி, எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய பல அண்ணன்மார்களை தாயுள்ளத்தோடு எங்கள் தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் அரவணைக்க போறாரு. டிசம்பருக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட ஒரு கூட்டணி அண்ணன் விஜய் அவர்கள் அறிவிப்பார்.
இல்ல சார், வெளியில ஆப்ஷன்ல வேற யாரும் இருக்கிற மாதிரி தெரியலையே. எல்லாரும் ஆல்ரெடி திமுக அதிமுகவோட தானே இருக்காங்க.
தெரியலன்னு இல்ல தெரியலன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? பல தலைவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்களே, எங்களோடு பேசி கொண்டு தானே இருக்கிறாங்க. எங்க எங்க தலைவரோடு பேசி கொண்டு இருக்காங்க, எங்க எங்க பொதுச் செயலாளர் அவரோடு பேசி கொண்டிருக்கிறாங்க, எங்க கட்சியினுடைய முன்னணி தலைவர்களோடு பேசி கொண்டிருக்கிறாங்க.
யார் யாரு? ஒரு உதாரணம் சொல்ல முடியும்? ஒரு நாலு பேர் சொல்ல முடியுமா? ம்.
காட்சிகள் மாறப்போகுது, களங்கள் மாறப்போகுது. களமும் காலமும் தமிழக வெற்றி கழகத்திற்கு சாதகமாக இருக்கிறது.
ம்.
வருங்காலங்களில் நீங்க அதெல்லாம் பார்க்க தானே போறீங்க. இப்போ ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதுதான் உண்மையான சமூக நீதி என்று எங்க தலைவர் மதுரை மாநாட்டில் பேசினார், விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் பேசினார்.
ம். ரைட்.
இந்த ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று யாரெல்லாம் கேட்கிறார்கள்?
எல்லாருமே கேட்பாங்க சார். யா கேட்காத யாராவது இருப்பாங்களா?
எப்பத்திலிருந்து கேட்கிறாங்க? ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு தானே எல்லாம் கேட்க ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி யாரா கேட்டாங்களா?
முன்னாடியே கேட்டு ரெண்டாயிரத்தி பதினாறுலயே கேட்டிருக்காங்களே.
யார் கேட்டிருக்காங்க?
ஏன் மக்கள் நல கூட்டணின்னா என்னது?
திமுகவிடம் யார் கேட்டாங்கன்னா நம்ம ஒரே கேள்வி,
ஏன் சார் அதிமுக கேட்டதோ தேமுதிக கேட்டதெல்லாம் பொருள் இல்லையா?
யார் கேட்டா? ஒரு ரெண்டு கட்சிக்கே சொல்லுங்கன்னு நான் சொல்றேன்.
விசிகா கேட்டிருக்கு, கம்யூனிஸ்ட் கேட்டிருக்கு, இன்னும் நிறைய கட்சிகள் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல இது நிறைய முறை பேசினதாச்சே.
இப்ப ரொம்ப அது வலுவாக வருவதற்கான காரணம் என்ன சொல்லுங்க?
விஜய் அறிவிச்சதுனால தானா?
வலுவாக வருவதற்கான காரணம் என்ன? எங்க தலைவர் விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசிய பிறகுதான் காங்கிரஸ் எனக்காவது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்டதுண்டா? இப்ப ஏன் கேட்கிறாங்க?
கேட்டிருக்காங்க சார். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னுலயே இங்க பல காங்கிரஸ் தலைவர்கள் சும்மா பேசும் பொழுதெல்லாம் சொல்லுவாங்க, எங்களுக்கும் அதிகாரம் வேணும், அங்க மட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மினிஸ்டர் கேட்டிருக்கீங்கல்ல இங்கேயும் கொடுங்க அப்படின்னா சும்மா பேசுவாங்க.
எப்ப கேட்டாங்க நீங்க சொல்லுங்க. அப்ப அப்ப அப்போ அப்போ இங்க நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சியை சமூக நீதி ஆட்சி என்று சொல்வது அபத்தமா இல்லையா?
கடைசி நேரத்தில் அதெல்லாம் இதாயிடும். ஏன் என்ன
சமூக நீதி என்றால் என்ன? உழைப்புக்கான அங்கீகாரத்தையும் சம வாய்ப்பையும் சம உரிமையும் கொடுப்பதுதானே சமூக நீதி.
ரைட், ஆ கரெக்ட்.
திமுக என்கின்ற ஒரு கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு யார் காரணம்?
மக்கள்
அதையும் தாண்டி
அது கூட்டணி கூட்டணி கட்சிகளா?
கூட்டணி கட்சியினுடைய உழைப்பு இல்லாமல் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சா?
ம்,
காங்கிரஸோட உழைப்பு இல்லாமல், கம்யூனிஸ்டுகளோட உழைப்பு இல்லாமல், விடுதலை சிறுத்தைகளுடைய உழைப்பு இல்லாமல், திமுகவினுடைய கூட்டணி கட்சியின் உழைப்பே இல்லாமல், அவருடைய தயவே இல்லாமல், அந்த கட்சியினுடைய தோழர்கள் வீதி வீதியாக சென்று திமுகவுக்கு ஓட்டு கேட்காமல் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சா?
அதுக்கு தான் எம்எல்ஏ ஆயிருக்காங்கல்ல.
அதிகாரத்துல ஏன் பங்கு கொடுக்க மாட்டேன்றீங்க?
அது அதிகாரம் தானே, எம்எல்ஏங்கிறது அதிகாரம் இல்லையா?
அப்ப அமைச்சர்ன்றது ஏன் அதை கொடுக்க மாட்டேன்றீங்க?
அது அதுக்கு மேல இருக்கிற அதிகாரம். ஏன் கொடுக்கணும் சார்?
அதுதானங்க சமூக நீதி, அதுதானே ஒரு சமத்துவம்.
ஏ நானும் நீங்களும் டீல் பண்ணிக்கிறோம்.
ஏங்க எம்எல்ஏ இருங்க, எம்எல்ஏ வந்து மக்கள் கொடுக்குறாங்க, மக்கள் ஓட்டு போடுறதுனால எம்எல்ஏ. அமைச்சர் யார் கொடுக்குறா?
முதலமைச்சர் அதே மக்கள் தான் சார், அதே மக்கள் தான்.
அமைச்சர் யார் கொடுக்குறா? அமைச்சர் யார் கொடுக்குறா? எம்எல்ஏ மக்கள் கொடுக்குறாங்க, அமைச்சரை யார் தீர்மானிக்கிறா?
ஆ எம்எல்ஏக்கள்
அந்த ஆளும் அரசாங்கம் தீர்மானிக்கும்.
அதுதான் சார் முதலமைச்சர் தீர்மானிப்பார்.
அப்ப அந்த ஆளும் அரசாங்கம் எல்லா அமைச்சர்களும் ஒரே கட்சியை சார்ந்தவர்களுக்கு கொடுப்பது சமூக நீதியா சமூக அநீதியா?
இல்ல சார், இப்ப என்னன்னா மக்கள்லாம் சேர்ந்து ஓட்டு போடுறோமா, ஓட்டு போட்டு எம்எல்ஏ எம்எல்ஏ ஆகிறாங்களா?
ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆகிறாங்களா?
அந்த எம்எல்ஏக்கள்ல பெரும்பாலானவங்க சேர்ந்து, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவு நூத்தி பதினெட்டு பேர் சேர்ந்து ஒருத்தரை முதலமைச்சராக்குறாங்க.
ஆமா,
அந்த முதலமைச்சர் தனக்கு தேவையான அமைச்சர்களை உருவாக்கிக்கிறார், நியமிச்சுக்கிறார். அந்த எம்எல்ஏக்கள்ல இருந்து
தனக்கு தேவையான ஆட்களை அமைச்சராக நியமிச்சுக்கிறார்.
அமைச்சரை ஆக்கிறார்.
ஏன் அவர் கட்சியில மட்டுமே அமைச்சரா வச்சிருக்காரு? அவங்க மட்டும் பிரச்சாரம் பண்ணி ஜெயிச்சாங்களா?
ஏன் பிரைம் மினிஸ்டர் மோடி தாவேக்கால ஒருத்தர் கூட அமைச்சர் கொடுக்கல, கேபினெட் கொடுக்கல, போட்டியே இல்லை?
நாங்க போட்டியே இல்லையாங்க.
ஏன் ராஜ்யசபா கொடுக்கலல்ல? ராஜ்யசபா கொடுக்கும்,
மோடி ஏங்க எங்களுக்கு கொடுக்கணும்? மோடி ஏன் எங்களுக்கு கொடுக்கணும்? மோடி எங்களுடைய கொள்கை எதிரி.
ஸ்டாலின் ஏன் கொடுக்கணும்? ஸ்டாலின் ஏன் கொடுக்கணும் சார்?
மோடி வந்து மோடி எங்க அரசியல் எதிரியாக இருக்கிறார்.
நூத்தி பதினெட்டு பேர் பெரும்பான்மைக்கு மேலேயே ஆதரவு வச்சு ஒருத்தர் முதலமைச்சராகி வந்துட்டார்,
எப்படி வந்தாருன்னு தான் கேள்வி.
ஜெயிச்சு
எப்படி ஜெயிச்சாரு? யார் மூலியமா ஜெயிச்சாரு?
சார்.
யார் வாக்கு சேகரித்தார்?
இருநூத்தி முப்பத்தி எல்லாரும் திமுக காரங்க உழைக்கலையா?
யார் உழைத்தார்னு தான் கேட்கிறேன். கூட்டணி கட்சி உழைக்கலையா?
ஆளூர் ஷானவாஸ் எம்எல்ஏ ஆகிறதுக்கு திமுக காரங்க உழைக்கலையா?
ஏன் அவங்க விசிகா உழைக்கலையா?
விசிகா உழைச்சது.
ஆ விசி
கொளத்தூர்ல எட இவரு ஸ்டாலின் முதலமைச்சர் எம்எல்ஏ ஆகிறதுக்கே விசிகா உழைச்சது. ஆளூர் ஷானவாஸ் எம்எல்ஏ ஆகிறதுக்கு திமுக உழைச்சது. கம்யூனிஸ்ட் உழைச்சாங்க. எல்லாம் அப்படி அப்படி அவங்கவுங்க எம்எல்ஏ ஆகிறதுக்கு உழைச்சுக்கிட்டாங்க. இன்னொன்னு, இதை பேச வேண்டியது யாரு? விசிகாவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் மதிமுகவும் பேசணும்.
கே பேசி பேசிட்டு தானே இருக்காங்க. எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று தானே கேட்கிறாங்க. அதை ஏன் திமுக கொடுக்கல? அப்போ கொடுக்காத திமுகவை சமூக நீதி ஆட்சி என்று ஏன் பேசுறீங்க நம்ம கேட்கிறோம்.
சரி
எங்க தலைவர் மாநாட்டில் சொல்றாரு, ஆட்சியிலையும் பங்கும் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் நான் பங்கு தரேன் அப்படின்றார். அப்ப தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்மையான ஒரு சமூக நீதி ஆட்சியை எங்க தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் உருவாக்க போறாங்க.
சரி, அதிமுக கொடுத்துட்டு போகுது.
நாங்க தாங்க ஆட்சிக்கு வர போறோம், நாங்க பிரைமரி ஃபோர்ஸா வரோங்க.
ஏன் அதிமுக
அது நீங்க அதிமுக இருக்கிற யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு உட்கார வச்சு அவர்கிட்ட இன்டர்வியூ விடுங்க.
சார் இன்னைக்கு இருக்கிற புள்ளி விவரத்தின்படி, டேட்டாவின்படி எதிர்கட்சி அதிக வாக்கு வங்கி இருக்கக்கூடிய கட்சி அதிமுக தானே. அந்த அதிமுக தலைமையில தானே பாஜக இருக்கு, தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கு, இன்னும் பல கட்சிகள் இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து அதிமுகவை தானே தலைமையில தமிழ்நாட்டில் தேர்தலை சந்திக்கிறாங்க. அஃபீஷியலா அல்லது நம்ம டேட்டா படி பார்த்தோம்னா இன்னைக்கு எதிர்கட்சியாகவும் இருக்கு, திமுகக்கு சரி நிகரான ஒரு கூட்டணியாகவும் அவங்க தானே இருக்காங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக தேர்டில் அல்லது ஃபோர்த்தில் இருந்துட்டு நம்ம, ஏன்னா நம்ம ஓட்டு இன்னும் நம்ம நிரூபிக்கலை, அன்டெஸ்டட் வாட்டர் தான். ஸோ அப்போ அதுக்கடுத்து சீமான் எட்டு சதவீத ஓட்டோட தனியாக நிற்கிறாரு. இப்போ அதை தாண்டி தானே நம்ம நம்ம எடுத்தோன்னே நம்ம எங்களுக்கு திமுகவுக்கு மட்டும்தான், அதிமுக இவங்கெல்லாம் எங்களுக்கு கவலையே கிடையாதுன்னு பேசாமல் தவிர்க்கிறது.
அதாவது இத்த இத்த இத்தனை மாதங்கள் காத்திருந்துட்டீங்களா? ஒரு ஆறு மாசம் காத்திருங்க, யாரோட ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரிய போகுது.
இல்லை, இன்னும் ரெண்டு மாசம் காத்திருந்தா நீங்க அதிமுகவோட கூட்டணி போயிருவீங்களோ?
நாங்க ஏன் அதிமுக கூட்டணி போனோம்?
பேசவே மாட் பேசவே மாட்டீங்களே.
நாங்க எங்க ஆட்சியில் இருக்கின்ற ஆட்சியாளர்களை பேசுவது தாங்க துணிச்சல். இப்போங்க திமுக ஆட்சியில் இருக்கு, திமுகவினுடைய அடாவடித்தனத்தை சுட்டி காட்டுறோம்.
காட்டுங்க.
ஒன்றியத்துல பிஜேபி ஆட்சியில் இருக்கு, பிஜேபியினுடைய அடாவடித்தனத்தை சுட்டி காட்டுறோம்.
கரெக்ட் கரெக்ட் ஓகே.
அதிமுகவை விமர்சிக்க வேண்டிய தேவை இருக்கும்போது தாங்க விமர்சிக்க முடியும்.
ஆ இப்ப திமுகக்கு ஓட்டு போடாதீங்கன்னு கரெக்டா? திமுக ஏன்னா இவ்வளோ அடாவடியா பண்ணுது, ஆட்சி நடத்துது. பாஜகவுக்கு ஓட்டு போடாதீங்க, ஏன்னா மத்தியில் இப்படி ஒரு அடாவடித்தனம் பண்றாங்க, ஆட்சி சரியில்லை. இப்போ திமுக ஆட்சி சரியில்லை, எனக்கு போடுன்னு நம்ம கேட்குறோம். அந்த இடத்துல திமுக சரியில்லைன்ற இடத்துல ஆட்டோமேட்டிக்காவே அப்போ திமுக சரியில்லையா, இங்கே அதிமுக தான் எனக்கு அடுத்த ஆப்ஷன் பெரிய ஓட்டு வங்கி இருக்குல்ல, மக்கள் இருக்காங்களா, அதிமுக வாக்காளர்கள் இருக்காங்களா, நீங்க தான் அதிமுக விட பெஸ்ட்டுங்கிறதுக்கு என்ன இருக்கு?
மக்களில் அதை அதை எதுவுமே பேசல, நீங்க எப்படிங்க சொல்றீங்க?
எதுவுமே நீங்க பேச மாட்டீங்களே. அதிமுக விட நீங்க எந்த வகையில பெஸ்ட்? அப்ப
அதிமுகவை விட நாங்க மிக சிறப்பானவர்கள் என்று எங்க தலைவர் இப்ப மக்கள் சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்வை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியலையா?
எடப்பாடிக்கும் தானே தெரியுது, எடப்பாடி தானே மக்களை சந்திக்கிறாரு.
ஆயிரம் ரூபாங்க, ஆயிரம் ரூபாய் ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய். வீடியோ காட்டணுமா?
சரி, எடப்பாடி பழனிசாமி கூடுற கூட்டமா?
ஆதாரபூர்வமா காட்டணுமா? எடப்பாடி பழனிசாமி மட்டும் கிடையாது, இப்ப கரூர்ல நடந்த முப்பெரும் விழாக்கும் காசு கொடுத்து கூட்டப்பட்ட கூட்டம் தான்.
ஆ ம் ஓகே
லாரி வச்சு, பஸ்ஸை வச்சு, அரசு பஸ்ஸை வச்சு கூட்டம் கூடிய ஒரு கூட்டம் தான். ஆனா எங்களுக்கு வரக்கூடிய அந்த கூட்டம் என்பது காசுக்கு வரக்கூடிய கூட்டம் கிடையாது, அன்புக்காக வரக்கூடிய கூட்டம், மாற்றத்திற்காக ஒரு வரக்கூடிய ஒரு கூட்டம்.
right super correct sir. ம் மகிழ்ச்சி சார். காசு கொடுத்து கூட்டம் கூட்டிட முடியும்னா காசு கொடுத்து ஓட்டு வாங்கிட முடியாதா?
காசு கொடுத்து எல்லோரும் ஓட்டு போட்டுருவாங்களா? இப்போ உங்க நீங்க காசு கொடு காசு வாங்கிட்டு ஓட்டு போறீங்களா, மாற்றத்துக்காக ஓட்டு போறீங்களா?
காசு கொடுத்து எல்லாரும் கூட்டத்துக்கு போயிடுவாங்களா?
போறாங்களே,
ஓட்டும் போடுவாங்களே.
எல்லாரும் போட மாட்டாங்க.
எல்லாரும் கூட்டத்துக்கு போக மாட்டாங்க சார்.
ஏன்னா வாங்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது எங்களுடைய வரி பணம், எங்களுடைய வரி பணம் தான் எங்ககிட்ட கொடுக்குறாங்க, அதை நாங்கள் வாங்கிக்கிறோம் என்று வாங்கி கொண்டு பல மாற்றத்தை உருவாக்கக்கூடிய இண்டிவிஜுவலாக போட்டியிடக்கூடிய பலருக்கும் ஓட்டு போட்டு கேள்விப்பட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ நல்ல நல்ல அதாவது நீ காசை நான் பங்கை வாங்கிக்கிறேன், என் பங்கு என் மனசாட்சிப்படி ஓட்டு போடுவேன், கரெக்டாக அப்படி இருப்பாங்கல்ல?
புரியுதுங்களா? போடுறாங்க.
அப்படிதானே திமுக அதிமுக ஜெயிச்சிருக்கு.
எங்க திமுக அதிமுக ஜெயிச்சது உண்மைதாங்க.
அந்த மாற்றத்தை உருவாக்குவதற்காக தான் தமிழக வெற்றி கழகம் வருது.
இப்ப திமு
திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், இது சமூக சமூக அநீதியை செய்து கொண்டிருக்குது, மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்குது, தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுபான்மைக்கு பாதுகாப்பு இல்லை, மன்னராட்சி தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கு.
ஆ
இதிலிடமிருந்து ஒரு மாற்றம் வேண்டும் என்பதற்காக தான் மக்கள் தன்னியல்பாக ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகத்தின் பின்னால் அணிதிரண்டு இருக்கிறாங்க.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.